ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
விண்வெளிக்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில்தான் பூமிக்கு திரும்புவார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. போயிங் நிறுவனம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரரான புட்ச் வில்மோர் இருவரையும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்துச் சென்று மீண்டும் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வரும் பணியை ஏற்றுக்கொண்டது. இதற்காக ஸ்டார்லைனர் என்ற விண்கலம் வடிவமைக்கப்பட்டது. இந்த விண்கலம் மூலம் ஜூன் ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் கேப் கெனாவெரல் ஏவுதளத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சுனிதாவும் வில்மோரும் அனுப்பி வைக்கப்பட்டனர். ஜூன் ஏழாம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது. ஆனால் இந்த விண்கலத்தில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்துவிசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்பும் பயணம் தள்ளிப்போனது. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இருவரும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்படவில்லை. இதனால் இருவரும் பூமிக்கு திரும்பாமல் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே சிக்கியுள்ளனர். சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்ப ஆறு மணி நேரம் தேவைப்படும். இந்த ஆறு மணி நேர பயணத்தில் உந்துவிசை கருவி, ஹீலியம் வாயு குழாயில் கசிவு ஆகியவை ஏற்படாமல் இருக்க வேண்டும். இந்நிலையில் விரைவில் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் என்ற விண்கலத்தை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்புகிறது. இதில் நான்கு பேர் வரை பயணம் செய்ய முடியும். ஆனால் இந்த விண்கலத்தில் இரண்டு பேரை மட்டுமே அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இதில் செல்லும் இரண்டு வீரர்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி வரை விண்வெளி மையத்தில் தங்கி பணியாற்றுவார்கள். பின்னர் டிராகன் விண்கலம் பூமிக்கு திரும்பும்போது காலியாக இருக்கும் இரண்டு இருக்கைகளில் புட்ச் வில்மோர் மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் பயணம் செய்வார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் இருவரும் பூமிக்கு திரும்ப குறைந்தது ஆறு மாதங்கள் ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.